Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் இருந்தால் போதுங்க. இந்த இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை ரொம்ப ரொம்ப சுவையாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அசத்தலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து விடலாம், சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி தோசை இட்லின்னு செய்யாமல் அதுக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி ஃபில்லிங்காக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இது வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் கூட நீங்கள் சட்டுன்னு ஒரு கப் பச்சரிசி சேர்த்து அருமையாக செய்யலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ரெண்டு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். பச்சரிசின்றதுனால அதிக டைம் எடுக்காதுங்க, சட்டுனே ஊறிடும். இப்போ சரியாக அரை மணி நேரம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். பாருங்கள், அரிசி நல்லாவே ஊறியிருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியை ஒட்ட வடியை விட்டுட்டு அரிசி எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர், கொஞ்சம் புளிப்பான தயிரே சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் சேர்க்க வேண்டியதில் ஒரு கப் தயிர் சேர்த்துருக்கோம். சேர்த்து இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துங்க. தண்ணியெலாம் அலசி ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ இது கூட அரிசி எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவோடு சேர்க்கறதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு குட்டி ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதோட பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு இஞ்சி பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து இதை அப்படியே மாவில் சேர்த்துக்கலாம். மாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த தாளிப்போடு செய்கிறப்ப நல்ல மணமாக சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இப்போ இதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கங்க. உங்களுக்கு சமையல் சோடா சேர்க்க விருப்பம் இல்லாட்டி இந்த மாவை நீங்கள் அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. ஊறின பிறகு செஞ்சிங்கன்னா சோடா உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. நான் உடனேவே செய்யறதுனால கால் டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்து நல்லா மாவை கலந்துக்கங்க. கலந்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு வரும். இப்போ அந்த மாவை ஊற்றி வேக வைக்கிறதுக்கு இது மாதிரி ரவுண்டு பிளேட் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பிளேட்டில் எல்லா இடம் பரவுற மாதிரி தடவிக்கங்க. அப்போ தான் வெந்த பிறகு ஈஸியாக எடுக்க வரும். இப்போ எண்ணெய் தடவிட்ட பிறகு கலந்து வச்ச மாவு எல்லாத்தையும் இந்த பிளேட்டில் ஊற்றிட்டு இதை அப்படியே டேப் பண்ணிக்கங்க.
அப்படியே தட்டி விட்டிங்கன்னா ஈவனாக சமன் ஆகிடும். இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நீங்கள் அப்படியே ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கங்க. நான் அதுக்கு கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். தண்ணி சூடான பிறகு பிளேட் எடுத்து உள்ளே வச்சுட்டு கடாயை மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்ல மணமான சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. இது மாதிரி டூத்பிக் இருந்ததுன்னா நடுவில் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். பத்து நிமிஷம் விட்டிங்கனாலே போதும், நல்லா வெந்து சாஃப்டாகிடும். இப்போ வெளியே எடுத்து வச்சு லைட்டாக ஆறின பிறகு இதை கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி எந்த ஷேப்பில் வேணுமோ, சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்தையுமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் ஸ்கொயர்ஸாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந் வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக வருது. இதை அப்படியே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றி பரிமாறலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. நீண்ட நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி அருமையாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இதோட நீங்கள் விருப்பப்பட்ட சைட் டிஷ் எதுவாக இருந்தாலும் தேங்காய் சட்னி, கார சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக அருமையாக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட தோணும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பார்த்ததுமே எடுத்து சாப்பிடுவாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுன்னு கவலைப்படாமல் இது மாதிரி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய டிஃப்ரெண்ட்டான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.